உலகையே உலுக்கக்கூடிய ஜெஃப்ரி எப்ஸ்டீனோட ஃபைல்ஸ் தான் இன்னைக்கு வந்துட்டு பேசும் பொருளாக இருக்கு. காரணம் என்னன்னு பார்த்தோம்னா, அதுல வந்து லட்சக்கணக்கான ஃபைல்ஸ்கள், ரெண்டு போட்டோஸ்கள், ஆயிரக்கணக்கான போட்டோஸ்கள், வீடியோஸ்கள், இந்த மாதிரி அந்த ஃபைல்ஸ்ல இதுல இருக்கக்கூடிய சிறுமிகள் யாருன்னு பார்த்தா பதினாலு வயசு, பன்னெண்டு, பதிமூணு வயசு, இந்த மாதிரி சின்ன பிள்ளைங்களை பாலியல் அதுக்கு பயன்படுத்தி இருக்காங்க. பாலியல் குற்றவாளிகளாக அந்த பொண்ணுங்களை வந்து மிரட்டி பணம் கொடுத்து அதிகார வர்க்கத்தை, அதிகார வர்க்கம்னு யாருன்னு பார்த்தோம்னா நம்ம கனவுல கூட இது வரைக்கும் நினைச்சு பார்த்துருக்க மாட்டோம். அப்படியேப்பட்ட நபர்கள் யாரையெல்லாம் இவங்கெல்லாம் நல்லவங்க, நம்ம மதிப்பும் மரியாதையும் வைத்து கொண்டிருந்தோமோ அவங்களையெல்லாம் அவங்களுக்கெல்லாம் இந்த சின்ன சின்ன பிள்ளைகளை, பிஞ்சிகளை வந்து இரையாக்கி இருக்காங்க. அதுதான் இன்னைக்கு வந்து உலகையே உலுக்கும் செய்தியாக இருக்கு. அது குறித்து தான் இந்த எப்ஸ்டீன் ஃபைல்ஸ் குறித்து தான் இந்த காணொலியில பார்க்க போறோம். காணொலிக்குள்ள போறதுக்கு முன்னாடி Dravida Pecharangam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி. அதாவது என்ன இது எப்ஸ்டீன் ஃபைல்ஸ் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, எப்ஸ்டீன் அப்படின்றவன் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுலயே இறந்துட்டான். ஆனா அப்ப இறந்தவன் ஃபைல இப்போ நாம ஏன் அதை பத்தி பேசிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, இந்த வழக்கு, இந்த எப்ஸ்டீன் வழக்கு என்பது ரெண்டாயிரத்தி அஞ்சுல இருந்து நடந்துட்டு இருக்கு. எப்படின்னாக்க, இந்த ரெண்டாயிரத்தி அஞ்சுல பதினாலு வயசு சிறு பெண்ணோட பெற்றோர்கள் வந்துட்டு அந்த இந்த மாதிரி எப்ஸ்டீன்றவன் தன்னுடைய மகளை தவறான காரியங்களுக்கு, இந்த மாதிரி பாலியல் ரீதியான துன்புறுத்தலுக்கு ஈடுபடுத்தி இருக்கிறான் என்று சொல்லி முதல் கம்ப்ளைண்ட் புளோரிடா ஃபார்ம் பீச்ல முதல் முதல்ல கம்ப்ளைண்ட் வந்து அங்கதான் பதிவாகுது. அப்போ அந்த பெற்றோர்களோட புகாரை வச்சுதான் காவல்துறை விசாரிக்குது. விசாரிக்கும் போதுதான் தெரியுது அவனுக்கு முப்பத்தி ஆறு பெண்களோட தொடர்பு இருக்கு. பெண்கள்னா சிறுமிகள், சிறுமிகளை அவன் வந்து இந்த பாலியல் ரீதியான துன்புறுத்தலுக்கு ஆளாக்கிட்டு இருக்கான் என்று அப்போதான் தெரியுது. அப்போ தெரிய வரும்போதுதான் இந்த எப்ஸ்டீன் என்பவர் யார் என்ற அந்த ஆய்வை காவல்துறை வந்து பண்ணுது. கா அப்ப பண்ணும்போதுதான் இந்த எப்ஸ்டீன்றவன் யாருன்னு பார்த்தாக்க, அவன் வந்து அமெரிக்காவில் இருக்கிற ஒரு நிறுவனத்துல நிதி ஆலோசகராக இருக்கான். அதை செஞ்சுக்கிட்டே தான் வந்துட்டு இவன் இந்த மாதிரி அவன் இந்த பணம் அதிகமா சம்பாதிக்கிறதுக்காகவும் அதிகார துஷ்பிரயோகங்கள், அதிகாரங்களை வந்து பயன்படுத்தி அந்த அதிகார வர்க்கத்தை இந்த இதுக்குள்ள கொண்டுட்டு வரான். சிறுமிகள் அதிகார வர்க்கத்துக்கு சிறுமிகளை வந்து பலியாக்குறான். அப்படி இதை தான் வந்துட்டு இப்போ காவல்துறை வந்து ரெண்டாயிரத்தி அஞ்சுல விசாரணை பண்ணி அவனுக்கு வந்துட்டு சிறை தண்டனை கொடுக்குறாங்க. அப்போ அவன் மீது சுட உறுதி செய்யப்பட்ட குற்றம் என்னன்னு பார்த்தா, இந்த மாதிரி சிறுமிகளை வந்து பாலியல் ரீதியான துன்புறுத்தலுக்கு ஆளாக்குவது, அவங்களுக்கு விருப்பம் இல்லாமல் அதை வந்து விபச்சாரத்துல ஈடுபடுத்துவது என்று இவனும் வந்து குற்றத்தை ஒத்துக்கிறான். ரெண்டாயிரத்தி எட்டுல குற்றத்தை இந்த எப்ஸ்டீன் ஒத்துக்கிட்டதுனால அப்போ வந்து அவனுக்கு வந்து பதிமூணு மாத கால, வெறும் இவ்வளோ பெரிய குற்றம் பண்ணனவனுக்கு வெறும் பதிமூணு மாதம் தான் சிறை தண்டனை கொடுக்குறாங்க. இந்த சிறை தண்டனை பதிமூணு மாதம் சிறையில இருந்துட்டு வெளியில வந்து அவன் வந்து மீண்டும் வந்து இந்த பாலியல் ரீதியான, அது சிறுமிகளை பதினாலு வயசு பதினஞ்சு இந்த வயசு பொண்ணுங்களை வந்து சிறுமிகளை வந்துட்டு பெரிய பெரிய, அதாவது அரசியல்ல நம்ம யாரும் கற்பனை கூட பண்ணி பார்க்க முடியாத அந்த ஆளுமைகள்னு சொல்லக்கூடிய அவங்களுக்கு வந்து இந்த சிறுமிகளை வந்து விருந்தாக்குறோம். அந்த ஆளுமைகள்னா யாருன்னு சொல்லி பார்த்தா அரச குடும்பத்தை சேர்ந்தவர்கள். இவன் நெட்வொர்க்குக்கு வராங்க. இவன் வந்து ஒரு அதாவது சமூக ஊடகங்கள் மூலமாக ஒரு மிகப்பெரிய உலக அளவில உலக அளவுல ஒரு நெட்வொர்க் நடத்துறான். அப்படி வரும்போது இந்த இந்த நெட்வொர்க்குள்ள இவன் கூட தொடர்புல இருக்கிறவங்க எல்லாரும் யாருன்னு பார்த்தோம்னா அரச குடும்பத்தை சேர்ந்தவர்கள் இருக்காங்க, அரசியல்வாதிகள் இருக்காங்க, பேராசிரியர்கள் இருக்காங்க, மற்றும் இந்த தொழிலதிபர்கள், இந்த ரியல் எஸ்டேட் பண்றவங்க, யார் யாரெல்லாம் உலகிலேயே இவங்கெல்லாம் மிகப்பெரிய ஆட்கள், அதிகார வர்க்கத்துல இருக்கிறவங்க அப்படின்னு சொல்லி நாம யோசிச்சுட்டு இருக்கோமோ அவங்க எல்லாம் வந்து இவனுடைய இந்த நெட்வொர்க்ல இருக்காங்க, இணையறாங்க. சோசியல் மீடியா மூலமாகத்தான் இவன் இந்த பெருமைகளை வந்து வாங்குறது, இந்த இவங்களுக்கு வந்து இரையாக்குவது, இதெல்லாம் சோசியல் மீடியா மூலமாகத்தான் இருக்குது. அப்போ இந்த ஃபைல்ஸ் மூலம் இந்த ஃபைல்ஸ் வெளியானதுக்கு பிறகுதான் இப்ப இவ்வளோ பெரிய சர்ச்சையாயிட்டு இருக்கு. அதாவது ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல இறந்துட்டான். அந்த ஃபைல்ஸ் இப்போ ஏன் ரிலீஸ் ஆகணும், இப்ப இப்ப ஏன் நம்ம அதை பத்தி பேசிட்டு இருக்கணும் அப்படின்ற ஒரு பேச்சு, ஒரு கேள்வி வரும் இல்லையா? அப்போ வந்துட்டு இந்த எப்ஸ்டீன் ஃபைல் குறித்து அப்போ அந்த இவன் வழக்கு வந்ததுல இருந்து அந்த அமெரிக்காவுல வந்து வெளியிட சொல்லி கேள்விகள் மக்களிடம் இருந்து கொண்டே இருக்கிறது. ஏன்னா இவர் ரெண்டாயிரத்தி பத்தொன்பது சிறையில அப்போ கைது செய்யப்பட்டு சிறையில இருக்கும்போது திடீர்னு ஒரு நாள் இறந்துட்டான்ற செய்தி வருது. என்ன செய்தின்னு பார்த்தா அவன் வந்து சூசைட் பண்ணி இறந்துட்டான்ட்டு ஒரு செய்தி. அதாவது சூசைட் பண்ணினாக்க அந்த பார்பாரா சாம்சன் என்ற மருத்துவர், நியூயார்க் மருத்துவர் வந்து தூக்கு போட்டு மரணம் அடைஞ்சார்னு ஒரு தீர்ப்பு சொல்றாரு. அவரு சொன்ன தீர்ப்ப தடயவியல் நிபுணர்கள் இருக்காங்க இல்லையா, அவங்க வந்து இல்ல இல்ல அவர் தூக்கு போட்டுலாம் இறக்கல, அவர் வந்துட்டு மர்மமான முறையில இறந்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அவன் மேல ஒரு சந்தேகத்தை தூக்கு போட்டு இறக்கல என்பதை ஒரு பக்கம் இந்த மருத்துவர் தடயவியல் நிபுணர்கள் வந்து உறுதிப்படுத்துறாங்க. அப்படி இருக்கும்போது அப்போ மக்கள் மத்தியில சந்தேகங்கள் கூடுதலாக கேள்விகள் எழுந்து கொண்டே இருக்கு. இந்த எப்ஸ்டீன் என்பவன் எப்படி இறந்தான், என்ன, அதை பத்தின தகவல்களை வெளியிடுங்கள் என்று அரசாங்கத்தை நோக்கி கேள்வி கேட்டுக்கிட்டே இருக்காங்க மக்கள். இவங்க கேள்வி கேட்டதை வச்சுட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல எஃப்பிஐ என்ற அந்த ஃபெடரல் பியூரோ ஆஃப் இன்வெஸ்டிகேஷன் அப்படிங்கிற ஒரு நிறுவனம் வந்துட்டு சிசிடிவி காட்சிகளை வெளியிட்டது. இவன் சிறையில இருக்கும்போது அங்க என்ன எப்படி இறந்தான் என்ற அந்த சிசிடிவி காட்சிகளை அங்க எப்படி இருக்கிறான் அப்படிங்கிறத வெளியிடுது. அந்த சிசிடிவி காட்சியிலையும் ஐம்பத்தி மூன்று நிமிடங்கள் மறைந்து போயிடுது. அப்போ அது மர்மமாகவே தொடர்ந்து இருக்கும்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அமெரிக்க தேர்தலின் போது டொனால்ட் ட்ரம்ப் வந்து வாக்குறுதி கொடுக்குறாரு. என்னன்னு வாக்குறுதி கொடுக்குறாருனாக்க, நான் வந்துட்டு மீண்டும் வெற்றி பெற்று வந்தாக்க இந்த எப்ஸ்டீன் ஃபைல்ஸை வந்து வெளியிடுவேன். எப்ஸ்டீன் ஃபைல்ஸ்ல என்ன இருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா இருநூத்தி முப்பத்தி எட்டு பக்கங்களை கொண்ட கிரீட்டிங்ஸ், அந்த ஃபைல்ஸுக்கு பேரு கிரீட்டிங்ஸ் அப்படின்ட்டு இருக்கு. இந்த கிரீட்டிங்ஸ் புக்கில் இவ்வுலகில் உள்ள தலைவர்கள் எல்லோரும் அந்த எப்ஸ்டீனோட பிறந்த நாளை முன்னிட்டு வாழ்த்து செய்தி அனுப்பியிருக்காங்க. இந்த புக்ஸை வச்சுதான் இந்த குற்றவாளிகள் இவன் கூட தொடர்புல இருந்த அந்த நெட்வொர்க். சுப்பிரமணிய சாமி ட்விட்டர்ல என்ன வெளியிட்டிருக்காருன்னு பார்த்தா, it will the difficult for Modi to avoid the blackmail of S and Modi using the ugly sex revelation of Hardeep Puri, Modi's former cabinet minister.
Modi claims to be a brahmachari, but in the truth he is a bachelor who has had flying flings with women willing or unwilling. The S agencies have the photos to blackmail. This hunts India's national interests. அதாவது மோடியோட முன்னாள் கேபினட் அமைச்சர் ஹர்தீப் பூரியோட அந்த அசிங்கமான பெண்கள் கூட இருக்கிற பாலியல் ரீதியான புகைப்படங்கள்லாம் இந்த ஏஜென்சியிடம் கிடைச்சிருக்கு. ரெண்டாவது, மோடி வந்து தன்னை வந்து ஒரு பிரம்மச்சாரி என்று சொல்லிக்கிட்டாலும் அவர் விரும்பியோ விரும்பாமலோ பெண்கள் கூட இருக்கக்கூடிய அந்த புகைப்படங்கள்லாம் இருக்கு. இதை வச்சு அந்த ஏஜென்சி கூட புகைப்படங்கள் இருப்பதனால அமெரிக்காவோட அந்த டொனால்டு ட்ரம்ப் வந்து மோடியை வந்து மிரட்டுறாரு. இதனால வந்து இந்தியாவோட வர்த்தகத்துக்கு ஆபத்து இருக்கு, தேச நலனுக்கு ஆபத்து இருக்கு என்று சொல்லி நான் சொல்லல, அதாவது திமுக சார்பாக சொல்லல, காங்கிரஸ் கட்சி சொல்ல. இதை சொன்னது யாருன்னு பார்த்தாக்க பிஜேபியை சார்ந்த சுப்பிரமணிய சாமி அவர்கள் ட்வீட் போட்டிருக்காரு. அதை தான் இப்போ நான் வந்து உங்களுக்கு காட்டினேன். இப்போ இந்தியாவே இப்போ ஏறக்குறைய ஒரு மோடியே வந்து ஒரு பிளாக்மெயில் மிரட்டப்படுகிறாரா ட்ரம்பால, இந்தியாவோட வர்த்தகம் பாதிக்கப்பட்டிருக்கா என்று சொல்லி இப்படி பல்வேறு கேள்விகள் எழுது. இந்த எப்ஸ்டீன் ஃபைல்ஸ் மூலமாக இன்னும் பல்வேறு திடுக்கிடும் தகவல்கள் வெளிவர இருக்கிறது. இன்னும் என்னென்ன நடக்க போகிறது என்று மிகவும் ஒரு ஆபத்தான சூழ்நிலையில மதிப்புமிக்க மனிதர்கள் என்று நம்ம அறிஞர்கள் என்று நினைத்து கொண்டிருக்கக்கூடியவர்கள் எல்லாம் பெண்களை சிறுமிகளை எப்படியெல்லாம் பயன்படுத்தினாங்க என்பதுதான் இந்த எப்ஸ்டீன் ஃபைல்ஸ். எப்ஸ்டீன் என்ற அந்த புரோக்கர் இந்த அளவுக்கு ஆளுமை எப்படி செலுத்தணும்னாக்க இந்த அதிகார வர்க்கத்தை பயன்படுத்தி, அரசியல் அதிகாரத்தை பயன்படுத்தி நல்ல பொருளாதார ரீதியாகவும் செல்வாக்கு மிக்கவராகவும் எப்ஸ்டீன் வந்து வலம் வந்திருக்கான். இந்த பிரச்சனை எப்ஸ்டீன் இறந்தும் இப்ப வந்துட்டு ஆறு ஆண்டுகளை கடந்தும் இன்னைக்கு வந்துட்டு விஸ்வரூபம் இந்த பிரச்சனை எடுத்திருக்கு அப்படின்னாக்க இந்த எப்ஸ்டீன் ஃபைல்ஸ் தான் காரணம். இன்னும் எத்தனை விஐபிஸ்கள் ஏறக்குறைய இருநூத்தி முப்பத்தி எட்டு பக்கங்கள் இருக்கு. அதுல ஒரு சில விஐபிகளோட பெயர்கள் மட்டும்தான் வந்திருக்கு. இன்னும் நூற்றுக்கணக்கான ஆயிரக்கணக்கான விஐபிஸ்கள் இதுல இருக்க வாய்ப்பு இருக்கு என்று சந்தேகிக்கப்படுகிறார்கள். இதுல நம்ம பிரதமரும் ஈடுபட்டிருக்கிறாரு என்பதுதான் நமக்கு வந்து வருத்தமான ஒரு செய்தி. பார்ப்போம், பிஜேபி சார்பாக வெளியுறவுத்துறை அமைச்சர் சார்பாக அப்படி எதுவும் இல்லைன்னு சொல்றாங்க. ஆனாலும் இது வந்து நெருப்பில்லாமல் புகையாது. என்னன்னு டீப்பா போய் ஆழ்ந்து எதிர்கட்சிகள்லாம் பாராளுமன்றத்துல கேள்வி வைப்பதற்கு தயாராக இருக்காங்க. இன்னைக்கு பாராளுமன்றத்துல என்ன பேசுறாங்க என்று கவனித்தாக தெரியும். இந்த காணொலியை பார்த்துட்டு இருக்கிறீங்க. இந்த எப்ஸ்டீன் ஃபைல் குறித்து உங்களுக்கு ஏதாவது நீங்க ஏதாவது தகவல் சேகரித்திருந்தாலும் கமெண்ட் செக்ஷன்ல வந்து சொல்லுங்க. மீண்டும் அடுத்த ஒரு காணொலியில நம்ம சந்திப்போம். அது வரைக்கும் நம்ம Dravida Pecharangam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பகிர்ந்து உதவுங்கள். நன்றி, வணக்கம்.